அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புனித ரமலானில் வீட்டிருக்கின்றோம். பிறைநிலா ஊடக வலையமைப்பு உங்களுக்கு தெரியும், காலத்துக்கு தேவையான பல்வேறுபட்ட நிகழ்வுகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய சொல்ல மறந்த கதை, அதே போன்று உதவும் உள்ளம் திட்டம் ஏராளமான வறுமையில் அதே போன்று கஷ்டத்தில் நோயால் அவதிப்படுகின்றவர்களுக்கு எங்களால் முடியுமான உதவியாக அவர்களுடைய இல்லங்களுக்கு சென்று வீடியோக்களை எடுத்து நாம் சமூகத்திடம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் கண்டி மாவட்டம் மடவளை பிரதேசத்திற்கு வந்திருக்கின்றோம். எனது அருகில் ஒரு ஒன்பது வயது சிறுமி இருக்கிறார். அவரோடு அவருடைய தந்தை இருக்கின்றார். இவரை பற்றி தான் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் நாம் உங்களோடு பேச இருக்கின்றோம். அதற்கு முதல் இவர்களுடைய ஊரிலிருந்து கொடுக்கப்பட்ட இரண்டு கடிதங்கள் என்னிடம் இருக்கிறது. இவர்களுடைய ஊரிலே இருக்கக்கூடிய ஜாமியுல் ஹைராத் ஜும்மா மஸ்ஜித் மடவள பஜாரிலிருந்து வழங்கப்பட்ட ஒரு கடிதமும், அதே போன்று இவர்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய மடவளை கிளை வழங்கி இருக்கக்கூடிய ஒரு கடிதமும், அதே போன்று வைத்திய சான்றுகள், வைத்திய ஆவணங்கள் போன்றனவும் என்னுடைய கையில் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு தான் இந்த வீடியோவை இன்றைய தினம் புனித நோன்பின் ஐந்தாவது நாள் இவர்களுடைய வீட்டிலிருந்து இந்த ஒளிப்பதிவை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மாணவி உமைரா இப்பொழுது ஒன்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கின்றார். இவர் தலசீமியா என்று சொல்லக்கூடிய நோயினால் பிறந்ததிலிருந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நான்கு நான்கு மாதத்தில் தான் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார் இவருக்கு இப்படி ஒரு நோய் இருக்கிறது என்று. எனவே இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் ஏன் பேச இருக்கிறோம் என்றால், இவருக்கு உடனடியாக இதற்காக வேண்டி சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. எனவே அவருடைய தந்தை எங்களை தொடர்பு கொண்டிருந்தார். எனவே இன்றைய தினம் அவருடைய வீட்டுக்கு வந்து மடவளைக்கு வந்து ஹபுகஸ்தன் என்கின்ற அவர்களுடைய இந்த வீட்டிலே இருந்து தான் இப்பொழுது ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய தந்தையிடம் இது பற்றிய விடயங்களை பேசலாம். அவருடைய தந்தை எம் ஏ அப்துல்லா எங்களோடு இணைந்து கொள்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, உங்களுடைய மகள் உமைரா, இவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய மகள் உமைரா இப்போ இவக்கு ஒன்பது வயசாகி கொண்டிருக்குது. பிறந்து மூணு மாதத்தில், கிட்டத்தட்ட மூணு நாலு மாதத்தில் நாங்கள் ஒரு கிளினிக்கு சென்றதுனால அதுக்கு பின்னால் இது தலசீமியா மேஜர்னு செல்லக்கூடிய இந்த நோய் இந்த அடையாளம் காணப்பட்டுச்சு. அதுலேருந்து இந்து வரங்காட்டியும் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் வைத்தியசாலைக்கு சென்று அவருக்கு ரத்தம் ஏற்றி கொண்டு தான் இருக்கிறோம். குறையக்குள்ள ரத்தம் ஏற்றி கொண்டிருக்கிறது. இதைத்தான் இப்போ கிட்டடியில் இது எங்களுடைய நாங்களே டோனர் ஆகிக்கிறதுனால இந்தியாவில் கினகில்ஸ்ன்னு செல்லக்கூடிய ஹாஸ்பிட்டலில் மூலமாக இதுக்கு என்பு மச்சு சிகிச்சை, இந்த போன் மேரோ டிரான்ஸ்ஃபர்னு சொல்லக்கூடியது செய்யலும்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. நீ அந்த அமைப்பில் தான் இன்ஷா அல்லாஹ் நாங்களும் இதை செய்யணுன்ற உத்தேசத்தில் இது ஒரு பத்து வயசுக்குள்ளால் செஞ்சால் நல்லம்னு சொல்லி ஒரு டாக்டர்ஸ் மார்ட கருத்து. இப்போ அந்த அமைப்பில் இன்ஷா அல்லாஹ் நோம்பு பின்னால் நாங்கள் போகணும்னு சொல்லி இருக்கிறோம். நீ அதுக்கு அமைப்பில் இன்ஷா அல்லாஹ் சல்லிகள் எங்களுக்கு சேர்ந்து ஈக்குது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் ரூபா எங்களுக்கு வாக்களிச்சிக்கிறாங்க.
தந்திக்கிறாங்க அந்த அமைப்பெல்லாம். மீதி ஒரு ஐம்பது லட்ச ரூபாயோட ஒரு தேவைப்பாடும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுக்காண்டி தான்.
சரி, இலக்கம் எழுபத்தி ஏழு ஹபுகஸ்தன்ன மடவள பஜாரில் இருக்கக்கூடிய சகோதரர் அப்துல்லா அவர்களுடைய புதல்விதான் உமைரா. இவர் ஒன்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் இவருடைய அந்த சத்திர சிகிச்சைக்காக வேண்டி சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாக சான்றுகள் அதே போன்று இருக்கக்கூடிய இந்த கடிதங்கள் சொல்லுகின்றன. அதற்காக வேண்டி இவர்கள் இதுவரை நான் நினைக்கிறேன் சுமார் எண்பது லட்சம் சேர்த்திருக்கிறார்கள். இன்னும் ஐம்பது லட்சம் ரூபாய் இவர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த சிறுமியை அல்லது இந்த மாணவியை இந்தியாவுக்கு அழைத்து சென்று அங்கே இவருக்கான வைத்தியம் செய்வதற்கான தேவைப்பாடு இவருக்கு இருக்கிறது. இங்கு வந்து நாங்கள் உண்மையான நிலைமைகளை கேட்டறிந்தோம். கட்டாயமாக இந்த மாணவிக்கு அந்த சத்திர சிகிச்சை முடியுமாக இவர்களுடைய அந்த பத்து வயதை அடையும் முதல் செய்வதற்கு இவர்கள் உத்தேசித்திருக்கின்றார்கள். எனவே அதற்காக வேண்டித்தான் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். எனவே இவருடைய தொடர்பு இலக்கம், இவருடைய கணக்கு இலக்கம் என்பவற்றை நான் ஸ்கிரீனிலே போடுகிறேன். நீங்கள் கட்டாயமாக இவரை தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். கட்டாயமாக இன்னும் ஐம்பது லட்சம் ரூபாய் தான் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் கட்டாயமாக இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு மாணவி, இவர் நன்றாக படித்துக் கொண்டிருக்கின்றார், இவருடைய வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு அந்த எண்பு மாற்று சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாகவும் அதில் எண்பது லட்சம் ரூபாய் இவர்கள் ஏற்கனவே சேர்த்திருக்கிற சிலர் தருவதாக வாக்களித்திருக்கின்றார்கள், இன்னும் சிலர் தருவதாக சொல்லியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் சேர்த்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய் எண்பது லட்சம் ரூபாய் இவர்களிடம் சேர்வதற்கான உத்தேசம் இருக்கிறது. எனவே இன்னும் ஐம்பது லட்சம் ரூபாய் இவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதற்காக வேண்டித்தான் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் உங்களால் நீங்கள் எவ்வளவு உதவ முடியுமோ, இந்த புனித ரமதானில் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்லதொரு சந்தர்ப்பம், நல்லதொரு பாக்கியம். எனவே ஒரு மாணவியின் உயிர் காப்பதற்கு நீங்கள் கட்டாயமாக உதவி செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கீழே ஸ்கிரீனிலே இந்த தந்தையினுடைய இலக்கம் இருக்கிறது, அதே போன்று இவர்களுடைய கணக்கு இலக்கமும் இருக்கிறது. நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு உங்களால் முடியுமான உதவியை இந்த புனித ரமதான் மாதத்தில் அவருக்கு வழங்குங்கள். இந்த மாணவியின் உயிர் காக்க நீங்கள் உதவுங்கள் என்பதை நாங்கள் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொண்டு இறுதியாக சகோதரர் அப்துல்லா ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு முந்தியும் நிறைய பேர் உதவி செஞ்சுறாங்க. இதை நிறைய பேர் இதுக்கு முன்னால் நான் போட்ட சில வீடியோவெல்லாம் பார்த்து உதவி செஞ்சிருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு ஜஸாக்கல்லாஹ் நன்றி ஒன்று சொல்லுகிறேன். சில வரக்கூடியவங்களும் அவங்களால் வேண்டிய வேலை செய்வாங்கண்டா எங்களுக்கு அவசரமாக போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப காலத்தில் எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் பெரிய ஒரு கூலியை வச்சுக்கிறானே. இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நாங்களும் துவா செய்கிறோம். எங்களோட பிள்ளைக்காக வேண்டி சல்லிகளை விடையும் ஒவ்வொருத்தரையும் துவா பெருமதி. எல்லா இடத்துல பெரிய ஒரு துவா ஒன்று தேவையாகிது. அந்த துவா மூலமாக இந்த நோன்பு காலத்தில் தஹஜ்ஜத்துக்கு எழும்புறாங்க, துவாக்களை சேர்த்து கொள்வாங்கண்டா இன்ஷா அல்லாஹ். அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி தான் அந்த நோயை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ்.
சரி
எல்லாத்தையும் துவாவை கேட்டுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கல்லாஹ்.
உண்மையில் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம், இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி புனித நோன்பின் ஐந்தாவது நாளிலே இருக்கின்றோம்.
கண்டி மாவட்டம் மடவள ஹபுகஸ்தன்ன இலக்கம் எழுபத்தி ஏழில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் அப்துல்லா அவருடைய ஒன்பது வயதை நெருங்குகின்ற மாணவி உமைரா, இவர் வந்து தலசீமியா என்று சொல்லக்கூடிய நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் இவருக்கு அவசரமாக எண்பு மாற்று சிகிச்சை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. இது இந்தியாவில் செய்ய வேண்டிய தேவைப்பாடும் இருக்கிறது. எனவே இதற்காக வேண்டி சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாக வைத்திய சான்றுகள் கூறுகின்றன. அதற்கு இவர்கள் இதுவரையில் சுமார் எண்பது லட்சம் ரூபாய் சேர்த்திருப்பதாகவும் இன்னும் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் அவசரமாக தேவைப்படுவதாகவும் இந்த பிள்ளைக்கு பத்து வயதாவதற்கு முதல் அந்த வைத்தியத்தை அல்லது அந்த சத்திர சிகிச்சை இவர்கள் செய்ய வேண்டி எதிர்பார்த்திருப்பதாகவும் இவருடைய தந்தை விரும்புகின்றார். எனவே அவர் சார்பாக உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். புனித ரமலான் மாதம், ரமலானில் நீங்கள் செய்கின்ற நன்கொடைக்கு கிடைக்கக்கூடிய நன்மை உங்களுக்கு தெரியும். அதே போன்று பிரார்த்தனைக்குரிய மாதம். இந்த பிள்ளைக்காக, இந்த மாணவிக்காக அதிகம் அதிகம் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த தந்தையினுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். எனவே அதிகமாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களால் உதவி செய்ய முடியுமாக இருந்தால் ஸ்கிரீனிலே இந்த தந்தையினுடைய இலக்கம் இருக்கிறது, அதே போன்று அவருடைய கணக்கு இலக்கம் இருக்கிறது. நீங்கள் தொடர்பு கொண்டு கட்டாயமாக உதவி செய்யுங்கள் என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டு எல்லோருக்கும் இறைவன் இந்த ரமலானில் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள வேண்டும், செய்யக்கூடிய சகல நன்மைகளும் எல்லோருமாக சேர்ந்து செய்ய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை கூறிக்கொண்டு இலக்கம் எழுபத்தி ஏழு ஹபுகஸ்தன்ன மடவளையிலிருந்து சகோதரி உமைரா அவர்களுக்கு எங்களுடைய பிரார்த்தனையை தெரிவித்துக் கொண்டு இங்கிருந்து நாம் விடை பெற்றுக் கொள்கின்றோம். வழமை போன்று நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடை பெற்றுக் கொள்ளும் நான் இன்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.